ஓமலூரில் பணிகள் நிறைவடைந்து ஓராண்டாகியும் பயன்பாட்டிற்கு வராத மின் மயானம். சேலம் மாவட்டம் ஓமலூரில் சுமார் 10,000த்திற்கும் மேலான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் இருப்பவர்களின் உடல்களை பேரூராட்சி மயானத்தில் அடக்கம் செய்து வந்தனர். இந்நிலையில் அங்கு போதிய இடவசதி இல்லாததால் மின் மயானம் ஒன்று அமைத்து தரக்கோரி பல ஆண்டுகளாக பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இந்நிலையில் இந்த மின் மயான வளாகத்தில் பசுமை பூங்கா, குளியலறை உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு ஓமலூரில் மின் மயானம் அமைக்க நிதி ஒதுக்கியதை தொடர்ந்து 1,34,00,000 மதிப்பீட்டில் நடைபெற்ற இதன் கட்டுமான பணிகள் முடிந்து ஓராண்டாகியும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இதுவரை வராமல் நிலுவையில் உள்ளது. இதனால் மயானத்தைச் சுற்றிலும் முட்புதர்கள் அடர்ந்தும் கட்டிட கதவுகளில் உள்ள கைப்பிடிகள் துருப்பிடித்தும் காணப்படுகிறது. குடிமகன்கள் குடிப்பதற்கு ஏதுவான இடமாகவும் சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் இப்பகுதி மாறி வருகிறது. மேலும் பொதுமக்கள் இறந்தவர்களின் உடல்களை தொடர்ந்து இந்த மயானத்தில் அடக்கம் செய்ய பேரூராட்சி நிர்வாகம் அனுமதி அளிக்காததால் சடலங்களை அடக்கம் செய்யவும் இயலாமல் அரசு மின் மயானத்தில் எரிக்கவும் முடியாமல் வேறு வழியின்றி தனியாரின் நடமாடும் தகன வாகனத்தை கொண்டு அதிக தொகை கொடுத்து எரித்து வருகின்றனர். ஆகவே பேரூராட்சி நிர்வாகம் உடனடியாக மின் மயானத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதே ஓமலூர் பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.